பாம்பு பட சொல்கிடவே வேம்பு கருமேறு மாத்தா, பம்பை மேல முழங்கிடவே பவனி வரும் முத்தாத்தா. பாம்பு பட சொல்கிடவே வேம்பு கரும் ஏறும் மாத்தா, பம்பை மேல முழங்கிடவே பவனி வரும் முத்தாத்தா. நோம்பு கொண்டு தொழுபவரின் நோய் தீர்க்கும் மாரியாத்தா. நோம்பு கொண்டு தொழுபவரின் நோய் தீர்க்கும் மாரியாத்தா. வேண்டும் வரந்து நம்மை எப்போதும் காத்திட மாத்தா. வேண்டும் வரந்தந்து நம்மை எப்போதும் காத்திட மாத்தா. ஜெய் மாத்தா பூவாத்தா பூவாடை கட்டிக்கிட்டு தாளம்பு சூடிக்கிட்டு நாத்தா மாரியாயிலே அட வந்தாள் இடவோ வந்தாள். பட்டு சேல பல பழகே குங்குமப்பட்டு சொல்லி சொல்லிக்கே வெட்டரு வாழு மாகாளி வினைக்கில விரட்டி ஓடி வந்தால் எட்டு திக்குகள் புகழ் மண கொட்டு வாத்தியம் இசை ஒலிக்க. எட்டு திக்குகள் புகழ் மணக்க கொட்டு வாத்தியம் இசை ஒலிக்க. பொட்டழகி பூமாகி பூவும் பொட்டும் தந்திடமா. பொட்டழகி பூமாகி பூவும் பொட்டும் தந்திடமாத்தா. பூவாத்தா முத்தா மேகாத்தா வீராத்தா காத்தா பூவாத்தா முத்தாத்தா மேகாத்தா வீராத்தா காளியாத்தா என்னாத்தா. பூவாடை கட்டிக்கிட்டு தாளம்பு சூடிக்கிட்டு பொன்னாத்தா சுகுமாரி அடியிலே ஆட வந்தால் பூ போல சிரிச்சுக்கிட்டு தீச்சட்டி எடுத்துக்கிட்டு ஆசைப்பட்டு கேட்கிறதெல்லாம் கொடுக்க வந்த மாரியாத்தா. கண்ணாத்தா சின்னாத்தா நாகாத்தா செல்லாத்தா கேளாத்தா என்னாத்தா. கண்ணாத்தா சின்னாத்தா நாகாத்தா செல்லாத்தா கேளாத்தா என்னாத்தா. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை இந்த ஐவகை நிலத்திலையும் குறிஞ்சி நிலத்துக்கு குலக்கடவுள் யார் அப்படின்னா முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகனுக்காக வந்திருக்கிறேன். அஞ்சு வயசுல அறியாத பருவத்திலே பிஞ்சிலே சொன்னார், நான் தான் வந்து உன்னை திருமணம் முடிக்க போறேன் அப்படின்னு. அவர் எப்ப வருவார் எப்ப வருவார் என்ற ஏக்கம். ஏன் அப்படின்னா காதல் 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 காதலும் போய் சாதல் சாதல் சாதல். ஆசைப்படக்கூடாது, ஆசைப்பட்டு காதலிக்க கூடாது. ஏன்னா காதல் அப்படின்னாலுமே தவறு அப்படின்னு சொல்வார்கள் மக்கள் சொல்வாங்க.
யார் சொன்னா? ஓஹோ,
ஏன்னா காதல் வந்து அவ்வளோ ஒரு புனிதமான காதல்.
ஆஹா.
காதல் ஒன்று இல்லை என்றால் உறவுகள் கிடையாது. காதல் ஒன்று இல்லை என்றால் நட்புகள் கிடையாது. காதலை இல்லை என்றால் உலகம் கிடையாது. காதலை இல்லை என்றால் மரம், செடி, கொடி, பூண்டு, புழுவு எதுவுமே கிடையாது. இதுல என்ன விஷயம் அப்படின்னா உலகமே காதலுக்குள் அடக்கம். ஏன்னா காதல் அவ்வளோ ஒரு புனிதமான காதல். அதான் காதலுக்கு மாதிரி பேர் அன்பு அப்படின்னு சொல்லுவார்கள். இந்த அன்பான காதலை யாரு மேல வைக்கணும் அப்படின்னா நம்மளை பத்து மாசம் சுமந்து பெத்தெடுக்கக்கூடிய தாயும் தந்தை மேல வந்து காதல் அப்படின்னு ஒரு அன்பை வைக்கணும். ஏன் தாயும் தந்தை மேல வந்து காதல் அப்படின்னு ஒரு அன்பை வைக்கக்கூடிய காரணம் எப்படின்னா, நம்மளை உருவாக்குறது யாரு அப்படின்னா நம்மளை பெத்தெடுக்கக்கூடிய தாயும் தந்தையும் தான். இந்த உலகத்துக்கு நம்மளை முதல் முதலாக கொண்டுட்டு வந்தது யாரு அப்படின்னா நம்ம பெத்தெடுக்கக்கூடிய தாயும் தந்தையும் தான். ஆகையினாலதான் திருவள்ளுவராகப்பட்டவர் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள். அதுல முதல் திருக்குறளே அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முத முதற்றே உலகு அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. எப்படின்னா முப்பால் கொண்டு ஏழு சீரு கொண்டு நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரம் கொண்டு ஒன்னே முக்கால் அடியில் இந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் எழுதி வச்சார். இந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளும் முதல் திருக்குறளை தாயும் தந்தைக்கு பெருமை தேடி கொடுத்தாரு. ஆகையினாலதான் முதல் அன்பான காதலை தாயும் தந்தை மேல வைக்க வைக்கக்கூடிய காரணம். அதுக்கு பிறகு நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசான், ஆசன் என்ற குருவு மேல காதல் அப்படின்னு ஒரு அன்பை வைக்கணும். அதுக்கு பிறகு நம்ம வணங்கக்கூடிய தெய்வம், தெய்வத்து மேல காதல் அப்படின்னு ஒரு அன்பை வைக்கணும். நமக்கெல்லாம் இரவெல்லாம் ஆட்டம், பகலெல்லாம் தூக்கம்.
ஆ, அதை சொல்லுங்க.
நமக்கு என்ன நிலைமையோ அதே போலதான் காவல்துறை அவர்களுக்கு. ஏன்னா ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம். இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஓய்வே இல்லாம உழைக்கிறது யார் அப்படின்னா காவல்துறை அவர்கள் மட்டும்தான். அப்படிப்பட்ட காவல்துறை ஐயவர்கள் மேல வந்து காதல் அப்படின்னு ஒரு அன்பை வைக்கணும். காயம் எனும் பொய்யடா, வெறுங்காத்தடித்த பையடா, மாயவனார் செய்யப்பட்ட மண்பாண்ட உடடா. ஒரு மனிதன் வாழணும் அப்படின்னா உயிர் வேணுங்க. இந்த உயிர் இருந்தா தான் மனிதன் வாழ முடியும். உயிரியல் அப்படின்னா மனிதன் வாழவே முடியாது.
ஆ,
அப்படிப்பட்ட உயிரை கூட பெரியதாக நினைக்காம தன் உயிரையும் பணியை வச்சு கட்டிய மனைவியை விட்டு பெத்தெடுக்கக்கூடிய தாயும் தந்தையை விட்டு நாட்டுக்காக பாடுபட போறாங்க யாரு? ராணுவ வீரர்கள்.
ராணுவ வீரர்.
அப்படிப்பட்டவர்கள் மேல வந்து காதல் அப்படின்னு ஒரு அன்பு வைக்கணும். இப்படி பலவிதமான காதல் இருந்துட்டாலும் என்னுடைய காதல் தெய்வீக காதல். அது யாரு மேல அப்படின்னா எம்பெருமான் முருகப் பெருமான் மேல.
ஆஹா, அப்படியா?
அதனால அந்த அழகே வா,
அதாட்டி எந்த ஆமா,
அழகே வா, அருகே வா, அழகே வா, தலைவா வா, அழகே வா வா வா, அருகே வா.
அழகே வா, அருகே வா,
அழகே வா தலைவா வா, அழகே வா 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 அருகே வா. ஆலய கலசம் ஆதவனாலே மின்னது போலே மின்னது இங்கே. ஆலய கலசம் ஆதவனாலே மின்னது போலே மின்னது இங்கே. அழகே வா அருகே வா, அழகே வா தலைவா வா, அழகே வா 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 அருகே வா. ஒரு கேள்வியை உன்னிடம் கேட்டு விட்டேன், நான் கேட்டது எங்கே போட்டு விட்டாய்? என்ன தேடுகிறாய், எங்கே ஓடுகிறாய்? உந்தன் தேவைகளே ஏன் மூடுகிறாய்? உந்தன் தேவைகளே ஏன் மூடுகிறாய்? அழகே வா
அழகே வா வா,
அழகே வா தலைவா வா, அழகே வா அருகே வா.
அழகே வா,
இன்ப ஆற்றினில் ஓடம் ஓடி வரும், அந்த ஓடத்தில் உலகம் கூடி வரும். நம் முன்னவர்கள் பெருமுனிவரில்லை, அவர் தனித்திருந்தால் நாம் பிறப்பதில்லை, அவர் தனித்திருந்தால் நாம் பிறப்பதில்லை. அழகே வா
அழகே வா, அழகே வா.
அழகே வா தலைவா வா, அழகே வா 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 அருகே வா, அழகே வா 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 தலைவா வா. அதாவது பொதுவாக ஒரு நடிகர்களுக்கு ரசிகர்கள் தான் முகம் பார்க்கும் கண்ணாடி. அகத்தின் அழகு முகத்தை பார்த்தால் தெரியும், முகத்தோட அழகு கண்ணாடியை பார்த்தால் தெரியும், கண்ணாடியோட அழகு பின்பத்தை பார்த்தால் தெரியும், பின்பத்தோட அழகு ரசத்தை பார்த்தால் தெரியும்.
ஆமா,
முகம் அழகா இருக்கா இல்லையா அப்படின்னா நம்ம முகம் வந்து கண்ணாடியை பார்த்தா தான் நம்ம முகம் நமக்கு தெரியும். அதே போல ஒரு நடிகர்களுக்கு ரசிகர்கள் தான் முகம் பார்க்கும் கண்ணாடி. எப்படின்னா ஆயிரம் பேர்கள் சேர்ந்து கைதட்டி விசிலடிச்சு ரசிக்கிறத காட்டிலையும் நாலு பேர் ஞானம் உள்ளவர்கள் வேணும்.
ஏன்னா சங்கீதம் பாடணும் அப்படின்னா ஞானம் உள்ளவர்கள் வேணும். ஞானம் உள்ளவர்கள்ட்ட சங்கீதம் பாடு, ஊனம் உள்ளவர்கள்ட்ட சங்கீதம் பாடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அருமையான மக்கள் பொதுவாக வந்து ஏன்னா அறுபத்தி நாலு கலைகள், இந்த அறுபத்தி நாலு கலைகள்லையும் அழியாத கலை எது அப்படின்னா நாடக கலை மட்டும்தான். ஆடல் பாடல் பாட்டு கச்சேரி எவ்வளோ வைப்பாங்க. ஆனால் எட்டு மணி பத்து மணி.